அப்போ நாங்கள் செக்ஸ் ரீதியாக ஒன்றா இருந்ததுக்கு ப்ரூஃப் என்னன்னு கேட்டாக்கா பெட்ரூமில் வந்து நாங்கள் கேமரா வச்சுலாம் காட்ட முடியாது. ஏன்னா நாங்கள் அதுக்கெல்லாம் ஏங்கிட்டு இருக்கோம், அதுக்காக தவிக்கிறோம். அவர் எனக்கு ஹஸ்பண்டாக இருந்தார், என் கூட செக்ஸ் ரீதியெல்லாம் இருந்திருக்காரு, கொண்டிருக்காரு, இதெல்லாம் வந்து வைஷு சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரு வாழ்க்கை வேணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தானே ஒரு குழந்தைக்கோசம் தானே கல்யாணம் பண்ணி வச்ச, அந்த நல்ல எண்ணத்தோட விட்டு போயிட. நாங்க திருநங்கைகள் அனைவருமே வந்து கட்டில் மாறி ஆனா கட்டில் கிடையாது, பூ மாறி ஆனா பூ கிடையாது. அதே ஒரு பையன் வந்து இருடி சாப்பிட்டியாடி அப்படின்னு ஒரு கண்ணடிச்சு ஒரு மாதிரி கேட்டானா உடனே நாங்க ஒய்ஃபாவே ஆயிடுவோம். இன்னொரு திருநங்கை கூட வந்து தான் புருஷன் போயிட்டு ஹாய் பாயின்னு பேசினாலே வந்து நமக்கு பத்திக்குன்னு எரியும். இப்ப வைஷு பண்ணிட்டு இருக்கிறது அத்தனையுமே வந்து நான் தவறுன்னு தான் சொல்றேன். நீ திருநங்கையா இருந்தா சட்டம் மாத்திடுவாங்களோ, வேற ஏதாச்சும் எழுதி வச்சிருவாங்களோ, ஏதோ ஒரு உண்மை உள்ள இருக்கு. அந்த உண்மை என்னன்றது ஒண்ணு nanjil vijayan வாய் திறந்து சொன்னால் மட்டுமே தான் தெரியும்.
திருநங்கை மந்த்ரா அம்மா அவர்கள் கூட தான் நம்ம இணைஞ்சிருக்கோம். யூடியூப் இதெல்லாமே ஓப்பன் பண்ணாலே ரொம்ப பரபரப்பாக பேசுகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநங்கை வைஷு அவங்களோட விஷயம் தான் ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வைஷு அவங்கள பத்தி வந்து பரபரப்பா பேசுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, வைஷு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவ நல்ல ஒரு திறமையான ஒரு திருநங்கை, நல்ல ஒரு டான்ஸ்லாம் வைஷு கிட்ட வந்து அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சின்ன வயசுல நான் பார்க்கறதுனால அவள் அவளோட இதுவெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நல்ல டான்ஸ்லாம் நல்லா பண்ணுவா, நல்ல திறமையானவ, அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவ தான் வைஷு. அவள் இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குழந்தை தான். என்ன என்னோட பார்வையில் வந்து வைஷு வளர்ந்துட்டான்ற மாதிரிலாம் எனக்கு இல்லை. எனக்கு வந்து அப்போ பார்த்தப்போ வைஷு எப்படி இருந்தாலோ அந்த மாதிரி தான் நான் இப்போவுமே பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு குழந்தை தான், ஒரு சின்ன சிசு பிள்ளைம்மா, அவ ஒரு பால் குடிக்கிற குழந்தை வைஷு, அவ்வளோதான். இப்போ வந்து ஊடகங்கள் மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. வைஷு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த nanjil vijayan அவரை வந்து லவ் பண்ணா, அவர் எனக்கு ஹஸ்பண்டாக இருந்தார், என் கூட செக்ஸ் ரீதியெல்லாம் இருந்திருக்காரு, கொண்டிருக்காரு, இதெல்லாம் வந்து வைஷு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையான்னு கேட்டால் நான் உண்மைன்னு தான் சொல்வேன். இதை வந்து நான் மறுத்து பேச மாட்டேன். ஏன்னாக்கா திருநங்கை கிட்ட வந்து ஆண்கள் வந்து செக்ஸ் ரீதியாக எங்களை யூஸ் பண்ணும்போது யாரும் வந்து எங்களுக்கு தாலி கட்டிட்டு ஏதோ ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிலாம் கிடையாது. ஒரு அன்பு பாசத்தை காட்டி தான் எங்களை வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்கு வலிக்கிறாங்க. நாங்கள் வந்து அப்படி தான் போய் அவங்க கிட்ட லாக் ஆகுறோம்.
அப்போ நாங்கள் செக்ஸ் ரீதியாக ஒன்றா இருந்ததுக்கு ப்ரூஃப் என்னன்னு கேட்டாக்கா பெட்ரூமில் வந்து நாங்கள் கேமரா வச்சுலாம் காட்ட முடியாது, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான சில ரீசன்லாம் இருக்குது. அதாவது எதுவுமே இல்லாமல் வைஷு வந்து இன்னைக்கு ஒரு கமிஷன் ஆஃபீஸ் முன்னால் போய் நிற்கிறாங்க, ஊடகங்கள் மூலியமா வந்து அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு கதை இதுக்குள்ளே இருக்குது. அது என்னன்றதை பார்த்தீங்கன்னா வைஷுக்கும் அந்த nanjil vijayan ரெண்டு பேருக்குமே மட்டுமே தான் தெரியுமே காண்டி மற்றவங்க யாருக்குமே தெரியாது. ஒரு நாள் செவுத்துக்குள்ளே இவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், வெளியே வந்து இவங்க ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கிட்டையுமே வந்து பழகி காட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னாக்கா அவன் ஒரு ஆம்பளை பையன், இவங்க வந்து ஒரு திருநங்கை. ஸோ இப்படி நடுவில் ஒரு இது இருக்கு இல்லையா, திருநங்கைன்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால அவர் வந்து பப்ளிக்காக சொல்லிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். பட் வைஷு பண்ண தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வைஷு பண்ணிட்டு இருக்கிறது அத்தனையுமே வந்து கரெக்டான்னு கேட்டாக்கா நான் தவறுன்னு தான் சொல்வேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன், இது உண்மைதான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன சொல்றேன்னா இது தவறு அப்படின்ற. ஏன்னா நானே வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், என் மூலியமா தான் கல்யாணம் ஆச்சு, நானே தான் கல்யாணம் பண்ண பண்ணிக்க சொன்னேன், இப்படி எல்லாம் வைஷு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒரு படிக்காத திருநங்கை கூட வந்து அந்த மாதிரி வேலை செய்யாது. தனக்குன்னு ஒருத்தன் கிடைச்சிட்டானா அவனை நம்ம கிட்ட தக்க வச்சுக்க தான் பார்ப்பாங்களே காண்டி இன்னொருத்தருக்கு பங்கு போட கொடுக்க மாட்டாங்க. அப்ப நீ எப்படி கொடுத்த? அதுவும் ஒரு பெண்ணுக்கு ஒரு இன்னொரு திருநங்கை கூட வந்து தான் புருஷன் போயிட்டு ஆய் பாயின்னு பேசினாலே வந்து நமக்கு பத்திக்குன்னு எரியும், அவளை அடிச்சு போடலாமான்னு தோணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த இந்த நம்ம சமுதாயத்துல ஒரு பெண்ணுக்கு எந்த நம்பிக்கையில வந்து நீ கல்யாணம் பண்ணி வச்ச?
நாஞ்சில் விஜயனுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்கள் ரொம்ப பிடிக்கும். ஆனா என்னால அதை தர முடியாதுன்ற ஒரு காரணத்தால மட்டுமே நான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சூப்பரான கேள்விமா. அதாவது ஒரு திருநங்கையால வந்து குழந்தை பெத்து கொடுக்க முடியாதுன்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? அதை தான் நீயும் பண்ணியிருக்க. ஒரு நல்ல எண்ணத்துல அவருக்கு ஒரு வாரிசு வேணும், அவருக்கு ஒரு வாழ்க்கை வேணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தானே ஒரு குழந்தைக்கோசம் தானே கல்யாணம் பண்ணி வச்ச. அந்த நல்ல எண்ணத்தோட விட்டு போயிட. அவருக்கு ஃபேமிலி ஆயிடுச்சு இல்லை. இப்போ நீ வாழ்ந்த வாழ்க்கை வந்து உண்மைன்னு சொன்னால், ஒய்ஃபா வாழ்ந்தது உண்மைனால் அவரோட நலத்துக்காக நீ ஒரு குழந்தை வாரிசு வேணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணிட்டல்ல, பண்ணி சட்டப்படி அவங்க கல்யாணம் பண்ணி பெரியவங்கெல்லாம் பேசி முடிச்சு பெரியவங்கள் மத்தியில ஒரு தாலி கட்டி சட்டப்படி கல்யாணம் பண்ணி தான் பொண்டாட்டின் கரங்கள் பிடித்து வாழ்க்கை வாழ்ந்து அதுக்கு அடையாள வயசுகளையும் பெற்று வச்சிருக்காரு. நீ என்ன பண்ணிருக்க? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு போயிட்டு கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி போயிட்டு நீ பேட்டி கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்படிலாம் வந்துட்டால் ஆஹ் சட்டம் வந்து ஒரு பொண்ணு கிட்ட இருந்து பிரிச்சு ரெண்டு குழந்தை கிட்ட இருந்து தகப்பனை பிரிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருவாங்களா? அப்படியே சேர்க்கிறாங்க. அப்படியும் சேர்க்கறதுக்கு ஏதோ வழி இருக்கான்றது எனக்கு தெரியல. சப்போஸ் அப்படி இருந்து சேர்த்துறாங்கன்னா அப்ப அந்த nanjil vijayan வந்து அந்த பொண்ணுக்கு பண்றது என்னது, பிள்ளைகளுக்கு பண்றது என்னது? இந்த பாவத்தை நீ சம்பாதிக்க ஆசைப்படுறியா? வைஷு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருநங்கை. அவளும் வந்து இந்த ஜமாத்து, இந்த நாயக்கு சிஸ்டம் இதெல்லாம் அவ கிடையாது. அவ வந்து தனிச்சையா வாழக்கூடிய ஒரு திருநங்கை, திறமையான திருநங்கை. நான் வந்து திருநங்கைகள்ல மதிப்பு மரியாதை வைக்கிறேன்னா அது வைஷுக்கும் அதெல்லாம் சேரும். எனக்கு அவ மேலே மதிப்பு மரியாதைகள்லாம் இருக்கு. எனக்கு அவ ஒரு பொண்ணு முறை தான், என்னை இன்னைக்கும் மம்மின்னு தான் அம்மான்னு தான் கூப்பிடுவா. அப்படி இருந்தும் நான் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சப்போர்ட் பண்ணலைன்றது கிடையாது. பட் வைஷு பண்ற அனைத்து விஷயமும் வந்துட்டு கரெக்டான விஷயம்தான். பட் காலம் கடந்து பண்றான். nanjil vijayan வந்து உன் கூட வந்து இருக்கும்போது நீ எப்படியெல்லாம் வந்து செட் பண்ணி அவரை நீ ஹஸ்பண்டா வச்சுக்க முடியுமோ வச்சுட்டு இருந்திருக்கணும். நீயே ஒரு பொண்ணுக்கிட்ட ஒப்படைப்ப, ரெண்டு பிள்ளைங்க பெருக்கிற வரைக்கும் கம்முன்னு இருப்ப, எல்லாமே முடிஞ்சிட்டு இன்னைக்கு என்ன ரீசனுக்காக நீ கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல போய் நின்று இருக்க? இது அந்த நாஞ்சில் விஜயனோட மாமியார் ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க, நான் ஒரு வீடியோல பார்த்திருந்தேன். இவங்க பின்னாடி யாரோ இருக்காங்க, இவங்களை யாரோ ட்ரைன் பண்றாங்க, இவங்களுக்கு யாரோ ஆ
ஆனா அப்படியும் ஒரு கேள்வி வருதுமா, வைஷு அவங்கள யாரோ வந்து தூண்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் வந்திருக்கு.
ஆ வந்திருக்கு இல்லையா? அப்போ இவங்க பின்னாடி யாரோ இருந்து வைஷுவை வந்து காய் நகர்த்துறதுக்கு என்ன காரணம்? அப்போ இதெல்லாம் வந்து நம்மளை வந்து நம்ப வைக்குது இல்லையா? நீ புதுசா ஒரு பொருளையை கலப்பி வந்து கமிஷன் ஆபீஸ் ஆண்ட வந்து நீ இதெல்லாம் பண்ணும்போது அப்போ மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் வருது. இப்ப எல்லாருக்கும் என்ன ஆகுது, உண்மையிலே அந்த பையன் நல்லவனா கெட்டவனா எனக்கு தெரியாது, ஆனா வைஷு நல்லவன், வைஷு நல்லவன். ஏன்னா நான் வைஷு கூட பழகியிருக்கேன், என்னை மாமின்னு கூப்பிட்டு இருக்கா, என் கூட இருந்திருக்கா, நான் பழகியிருக்கேன். வைஷு நல்லவன், அந்த பையனோட கேரக்டர் எனக்கு தெரியாது. பட் ஒரு பொண்ணை நம்ம மனசுல வச்சு யோசிச்சு பார்த்தால் இது தப்புன்னு தானே நம்ம சொல்ல முடியும்.
வைஷு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணி மனைவியா வாழணும்னு ஆசைப்படல, நீங்க முதல்ல என்கிட்ட எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு இதுவா ஒரு பாண்டிங்கா இருந்தீங்களோ அந்த பாண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா இவங்க கேக்குறதே வந்து நிறைய பேர் வந்து ஏன் அப்படி கேக்குறாங்க, அப்படி இது பேர் என்ன தெரியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப தப்பா தான் பேசுறாங்க.
வைஷு வந்து எனக்கு நீங்க ஃப்ரெண்ட்லியா என் கூட இருந்தா போதும், ஆஹ் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தீங்க ஒரு நட்பு ரீதியாவே இருந்தா போதும்னு சொல்றவங்க இவ்வளவு சேட்டைகள் பண்ணியிருக்க கூடாது. அதாவது நம்ம அன்பால வந்து எல்லாத்தையுமே சாதிக்கலாம், அன்பு அரவணைப்பால நம்ம எல்லாத்தையுமே சாதிக்கலாம், அதிகாரத்தால நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. இப்ப நீ பண்ணிருக்கிறதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? அன்பா அதிகாரமா? நீ ஒரு பயமே காட்டியிருக்க இப்போ அவருக்கு, சரி? அந்த பயத்தினால திரும்பவும் அவர் வந்து நீ காமிச்ச பயத்துக்கோசம் அவர் வந்து உன் கூட திரும்பவும் பேசுறாருனால் அது சாத்தியம் இல்லை.
அதுல அன்பு இருக்காது.
சப்போஸ் சாத்தியமா இருந்து பேசுறாருன்னா அந்த பயம் தெளிகிற வரைக்கும் தான் உன் கூட அவர் இருப்பாரு. அவருக்கு அந்த பயம் தெளிஞ்சு திரும்ப உங்களை தூக்கி போட்டுதான் போவாரு,
அப்படியே அவர் அதில் பேசுறாருன்னா அதுல அன்பு இருக்காது இல்ல.
இருக்காது. அதை சொல்றேன். இதை வந்து வைஷு என்ன பண்ணிருக்கணும், போலீஸு ஸ்டேஷனு அது இதுன்னு போகாம ஊடகங்கள் மூலியமா இதை கொண்டு வராம உன்னோட உண்மையான பாசம், இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியா அந்த பாசத்தை காட்டி நீ வந்து அவர்கிட்ட பேச்சு பேசக்குள்ள இருந்திருக்கலாம். அந்த வேலை அவங்க செய்யலை.
அது எப்படி அவங்க வந்து மீடியாவுக்கு வந்து இது பேசினாங்க, கமிஷனர் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டால் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும்னு இவங்க எப்படி நினைச்சிட்டாங்க அப்படின்றதெல்லாம் யோசிக்கும் போது தவறா இருக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, வைஷு நினைச்சு இருக்கலாம், நம்ம வந்து ஒரு திருநங்கை, நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு திருநங்கைன்றதுக்காக நம்ம கூட சேர்த்து வச்சிருவாங்க அப்படிலாம் கிடையாது. சட்டம் வந்து எல்லாருக்குமே பொது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருநங்கைகளுக்கும் சரி எல்லாருக்குமே சட்டம் பொது தான். நீ திருநங்கையா இருந்துட்டா சட்டம் மாத்திடுவாங்களோ, வேற ஏதாச்சும் எழுதி வச்சிருவாங்களோ அப்படிலாம் கிடையாது இல்லையா? அதாவது நான் வைஷுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வைஷு வந்து கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சுட்டாங்க, ரெண்டு பிள்ளைகள் ஆஹ் பிறந்துடுச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்களையும் பார்க்கணும், அந்த பொண்ணை பார்க்கணும். நம்ம திருநங்கைகள் வாழ்க்கை வந்து நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஆஹ் இந்த பையன் தான் எனக்கு புருஷனா வருவான், இவன் கையை பிடிச்சி நம்ம காலத்தை கடந்துடலான்னு சொல்லிலாம் நம்ம வரல. நம்ம பெத்தவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா எல்லாரும் வேணாம் தூக்கி போட்டு நம்ம வெளியே வரும்போது எதை நம்பி வெளியே வரோம்?
நம்மளை நம்பி.
நம்மளோட மன தைரியம், நம்மளோட உழைப்பு, நம்மளால நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கையில பிடிச்சிருந்தா பெத்தவங்களை விட்டு வெளியே வரோம். அந்த தன்னம்பிக்கை தான் நம்மளுக்கு கடைசி வரைக்குமே வாழ்க்கை. திருநங்கைகள் எல்லாருமே வந்துட்டுமா, என்னோட என்னோட அனுபவத்துல சொல்ற, திருநங்கைகள் வந்து எப்பவுமே ஒரு தனி மரம் மட்டும்தான். அவங்க தோப்பாலாம் மாற முடியாது, தனி மரம் தான், இது தோப்பா ஆகாது. நாங்க திருநங்கைகள் அனைவருமே வந்து கட்டில் மாறி, ஆனா கட்டில் கிடையாது, பூ மாறி ஆனா பூ கிடையாது. இதுதான் இந்த சமூகம் வந்து எங்க திருநங்கை மக்கள் அனைவருக்குமே வந்து ஆஹ் காட்டிட்டு இருக்கு. நாங்களும் எவ்வளோ போராடுறோம், நாங்களும் ஒரு பொண்ணு தான், எங்களாலேயே எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து போராடி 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 வெளியே வந்துட்டே இருக்கோம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில இந்த சமூகம் வந்து எங்களை பின்னால இழுத்துட்டே தான் இருக்கு, நாங்களும் போயிட்டே தான் இருக்கோம். அதுக்கு வைஷ்வே கூட ஒரு முன்மாதிரி. இவங்களுக்குள்ள எந்த மாதிரியான உறவுகள் இருந்ததுன்றது பப்ளிக்கா யாருக்குமே தெரியல, புரியுதுங்களா? ஆனா ஒரு சைட்ல பார்த்தா nanjil vijayan சொல்றது அவர் மேல வைஷு வந்து அபாண்டமான பொய்கள் சொல்றாங்க, நிறைய பழிகள் எல்லாம் போடுறாங்க. அப்படி எதுக்காக போடணும்? ஏதோ ஒரு உண்மை உள்ள இருக்கு. அந்த உண்மை என்னன்றது ஒண்ணு nanjil vijayan வாய் திறந்து சொன்னால் மட்டுமே தான் தெரியும். மற்றபடி வைஷு கிட்ட இருக்கிற அனைத்து ப்ரூஃப்களையுமே காமிச்சா கூட இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க.
ஆனா nanjil vijayan அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் உங்ககிட்ட பழகுனது உண்மைதான், ஆனா உங்களை ஒரு சிஸ்டராகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் மட்டுமே தான் நான் அதை பார்த்தேன். நீங்க இது இப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க பண்ற இந்த விஷயத்தினால மத்த திருநங்கைகள் மேல இருக்கிற மதிப்பு கூட எனக்கு வந்து குறையுது. நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் வீடியோவுமே வெளியிட்டிருப்பாரு. அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பார்த்துருக்கோமா? அதாவது ஆஹ் இவங்க இப்படி பண்றதுனால மற்ற திருநங்கைகள் மேல இருக்கிற மதிப்பும் குறையுதுன்னு அவர் சொன்னாரு. இப்ப நாங்க சொல்ற திருநங்கை இவரு இப்படி பண்ணதுனால மற்ற ஆண்கள் மேல இருக்கிற மதிப்பெல்லாம் எங்களுக்கு குறையுது அப்படின்னு நாங்க சொல்ல முடியுமா? சொல்லலாம். பட் அப்படி கிடையாது. இது அப்படிலாம் வந்து கதை கட்டிலாம் பேசக்கூடாது, சரியா? வயசு மேல இந்த விஷயத்துல வயசு மேல வந்து தவறு இருக்கானா இருக்கு, சரிங்களா? அதை நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனா அவ ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கா, அது உண்மை. அது எந்த வகையிலன்றது தெரியல. நாஞ்சில் விஜயனால ஏதோ ஒரு வகையில அவ மனசு பாதிக்கப்பட்டு இருக்கு. அது அவளுக்கு சொல்ல தெரியலையா இல்ல என்ன ரீசன்ன்றது புரியல. புரியுதுங்களா? இவங்களுக்குள்ள இந்த உறவுகள் வந்து இன்னைக்கு இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைங்க இருக்கு, அதனால வந்துட்டு நான் இப்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருந்தேன்னு சொல்றாரு. ஓகே, கல்யாணம் ஆகாம ரெண்டு பிள்ளைங்க இல்லாத போது இவர் சொல்லியிருந்தாருன்னா ஏத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இவர் சொல்லி இருந்து இருக்கணும், வைஷு வந்து என்னோட சிஸ்டர், நான் வந்து ஒரு அக்கா தங்கையா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே, ஏத்துக்கலாம். இப்ப இவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு, எதனால இந்த பிரச்சனை வெளியே வந்துச்சு, அது அந்த விஜயன் சொன்னால் மட்டுமே தான் நம்ம மக்களுக்கு புரியும். இல்லை எப்படி தெரியும்? வைஷு தரப்புல வந்து அவர் சைடு இருக்கிற நியாயங்கள் ஏதோ போட்டோ ப்ரூஃப்ஸ்லாம் வந்து காமிச்சிருந்தாங்க. அது வந்து எல்லாருமே எல்லாரும் கூடயும் எடுக்கிறது, அதெல்லாம் உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
அதுதான் எல்லாருமே சொல்றாங்க. வந்து ஒரு லவ் பண்றாங்க அப்படின்னா அம்மூச்செல்லாம்னு பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்கிரீன்ஷாட் கூடமா உங்ககிட்ட இருக்காதுன்னு மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சக தோழிகள் திருநங்கைகளும் எழுப்பிட்டு தான் இருக்காங்க.
நான் ஒரு திருநங்கையா இருந்து ஒரு திருநங்கையை வந்து நான் தவறா சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதெல்லாம் இந்த போட்டோ விஷயம் அனைத்துமே வந்து உண்மையான்னு கேட்டாக்கா அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஏன் நீங்க இப்படி யோசிங்களா? எல்லாருமே சொல்றாங்க. இது வந்து விஜயனுக்கு வந்து அகைன்ஸா நான் பேசல, இருக்கிற பொதுவா நான் பேசுறேன். ஆஹ் அவர் கூட இந்த செல்ஃபி எடுத்த போட்டோ தான் இருக்கே, அதே விஜயன் வந்து உஷாரா இருந்து நாளைக்கு வைஷுவால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் அப்படி டேலண்டா இருந்து அந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தா
முன்கூட்டியே அவர் வந்து யோசிச்சிருப்பாருன்னு சொல்றாங்க.
யோசிப்பாங்கம்மா. அதாவது ஒரு ஒரு உதாரணம் ஒன்று சொல்ற புரிஞ்சுக்கோங்க. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க விபரம் தெரிஞ்சு தனக்குள் பாலிய மாற்றத்தை உணர்ந்து நம்மளுக்குள்ள சில ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் உணர்ந்து நம்ம வேற மாதிரி, நம்ம பையன் கிடையாது, நம்மளுக்குள்ள வேற ஏதோ ஜீன் வேலை பார்க்குது அப்படின்னு தன்னை உணர்ந்து அவங்க இருக்கும்போதெல்லாம் அவங்க ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து பாசங்கள், பந்தங்கள், உறவுகள் அனைத்துமே கட்டாயிருக்கும். ஏன்னு கேளுங்க, அந்த பதினாறு பதினேழு வயசுல இருந்து சொந்தம் பந்தம் எல்லாமே ஒரு மாதிரி கேலி கிண்டல் அடிக்கிறதுல அவங்க வெளியே போறதை அவாய்ட் பண்ணுவாங்க. நாலு செவுத்துக்குள்ளவே வாழ்வாங்க. அப்போ வந்து சொந்த பந்தத்தோட உறவுகள் கட்டாயிடும். அப்புறம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சுன்னு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க வந்து ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு மாதிரினா உன் தம்பி இப்படி அப்படின்னு சொல்லும் போது அவங்க வீட்டுக்கு வந்து அடிக்க கொள்ள அப்படி இருக்கும்போது அந்த அண்ணன் தம்பியோட பாசங்கள் கட்டாயிடும். அதுக்கப்புறம் ஃபேமிலி, அப்பா அம்மாவோட டார்ச்சர், அப்ப அந்த பெத்தவங்களோட பாசமும் கட்டாயிடும், ஃப்ரெண்ட்ஸுங்களோட பாசமும் கட்டாயிடும், எல்லாத்தையுமே கட்டாயிட்டு ஒண்ணுமே இல்லாத நிரபராதியா தன்னோட மன தைரியத்தை மட்டுமே கையில புடிச்சுன்னு வீட்டை விட்டு வெளியே வரோம். புரியுதுங்களா? நாங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் எங்களோட வாழ்க்கைகள் உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு சவால். நாங்க வாழ்றதே ஒரு சவால். அப்படி ஒரு சவாலோட தான் நாங்க வாழ்றோம். அப்ப நாங்க எதுக்காக ஏங்குறோம்?
அன்பு, பாசம்.
அன்பு, பாசம், உறவுகள், இதுக்காக தான் ஏங்குறோம். அந்த உறவு எங்க கிடைக்குது? அந்த அன்பு. இப்ப சாதாரணமா ஒரு பையன் வந்து அக்கா சாப்பிட்டீங்களா அக்கான்னு கேட்டா நாங்க உடனே அவனுக்கு அக்காவாவே ஆயிடுவோம். புரியுதுங்களா? அதே ஒரு பையன் வந்து அம்மா சாப்பிட்டீங்களாமான்னு கேட்டா நாங்க பெத்த தாயாவே ஆயிடுவோம். அதே ஒரு பையன் வந்து என்னடி சாப்பிட்டியாடி அப்படின்னு ஒரு கண்ணடிச்சு ஒரு மாதிரி கேட்டானா உடனே நாங்க ஒய்ஃபாவே ஆயிடுவோம். ஏன்னா நாங்க அதுக்கெல்லாம் ஏங்கிட்டு இருக்கோம், அதுக்காக தவிக்கிறோம். எங்களுக்கு யார் பாசத்தை காட்டுவாங்கன்னு நாங்க துடிக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரியான உறவு கிடைக்கும் போது நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க கஞ்சி குடிச்சா கூட அவனுக்கு கறி பிரியாணி வாங்கி தருவோம். நாங்க பஸ்ல போனாக்கா அவனுக்கு பைக் வாங்கி தருவோம். இது எல்லாமே வந்து இல்ல ஆஹ் அவன் காட்டுற அந்த பாசத்துக்கு நாங்க ஏங்குறதுனால எங்களோட உழைப்புகள் எல்லாம் நாங்க அவன் மேல போடுறோம். சரிங்களா? அந்த நேரத்துல எனக்கு தாலி கட்டுடான்னு நான் சொல்றேன். அவன் இல்ல கொஞ்ச நாள் ஆகட்டுமே, ஐயோ நம்ம ரொம்ப ப்ரெஷர் பண்ண நம்மளை விட்டு போயிடுவானோன்ற பயத்துல சரி ஓகே ஓகே உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்க தான் திருநங்கைகள். பாசத்துக்காக தவிக்கக்கூடியவங்க. எல்லா உறவுகளுமே எங்களை விட்டு போயிடுச்சு, யாருமே கிடையாது. எங்களுக்கு அண்ணன் தம்பிங்க இருந்தோ நாங்க அனாதை தான், பெத்தவங்க இருந்தோ நாங்க அனாதை தான், சொந்த பந்தங்கள் இருந்தோ நாங்க அனாதை தான். அப்ப யாரோ ஒரு மூணாவது மனுஷன் எங்களுக்கு பாசத்தை காட்டும்போது நாங்க என்னமா பண்ணுவோம்? சோ அந்த பாசத்துக்கு தான் நாங்க எல்லாருமே வந்து கட்டுப்படுறோம். புரியுதுங்களா? அந்த இடத்துல வந்து லீகலா போயிட்டு ஆஹ் சட்ட ரீதியா போய் எனக்கு தாலி கட்டணும், ரிஜிஸ்டர், அதெல்லாம் எங்களுக்கு அப்ப தோணும், பட் செயல்படுத்த முடியாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில வந்து nanjil vijayan கூட வந்து வைஷா அட்டாக் ஆயிருக்கலாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியல. எந்த அளவுக்கு இது உண்மையான விஷயம்ன்றது வந்து nanjil vijayan சொன்னால் மட்டுமே தான் தெரியும்.
அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
மீண்டும் மீண்டும் சொல்றேன். பட் அந்த தம்பி வந்து தப்பு பண்ணியிருக்காங்களானாக்கா அதுவும் அவர் வாயால சொன்னால் தான் தெரியும். இல்லைன்றதும் அவர் சொல்றது உண்மையை சொன்னால் மட்டுமே தான் தெரியும். புரியுதுங்களா? ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில வைஷு வந்து பாதிச்சிருக்காங்க. பாதிப்பு இல்லாம அந்த குழந்தை வந்து இவ்வளோ பண்ணல. சரிங்களா? நான் இப்போ பர்சனலா என் பொண்ணு வைஷுக்கு ஆஹ் ஒரு அட்வைஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த ஒயிட் ஹவுஸ் மூலியமான்னு கேட்டீங்கன்னா, அதாவது சரியோ தவறோ, கரெக்டான முடிவோ இல்ல முட்டாள்தனமான முடிவோ ஏதோ ஒண்ணு எடுத்தாச்சு வைஷு.
ஆஹ் இது அம்மா நான் உனக்கு சொல்றேன், நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நீ படிச்ச திருநங்கை, நல்ல திறமையான ஒரு திருநங்கை, டேலண்டான ஒரு திருநங்கை. ஆஹ் அதுக்காக நான் சொல்றேன் செல்லோ. ஏன்னா ஊடகங்கள் மூலியமா இந்த விஷயங்கள் மேல மேல வர வர ஆஹ் மக்கள் வந்து உன்னை தவறா பேசுறாங்க. அதுல எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து இதை பத்தி பேசுறேன். சரியோ தவறோ, நீ ஒரு முடிவு எடுத்து ஒரு பொண்ணுக்கு அந்த பையனை க ஒப்படைச்சிட்டேமா, விட்டு கொடுத்துரு செல்லோ. விட்டு கொடுத்து ஆஹ் போ. விட்டு கொடுத்து உங்க யாருமே கெட்டு போனதா கிடையாது. நீ நல்லா இருப்ப. ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை, அந்த பிள்ளைகளோட அந்த பொண்ணு இருக்கா, அந்த பையன் இருக்கும்போது ஆஹ் சந்தோஷமா அந்த லைஃப் அப்படியே போட்டோம். உனக்கு தேவை என்ன பாசம் அன்பு. அதுக்கு நம்ம திருநங்கைகள் எவ்வளோ பேர் இருக்கோண்டி. நம்ம வந்து ஆண்களை நம்பி நம்ம என்னைக்குமே வாழல. பர்சனலா ஒரு அம்மாவா என்னை மம்மின்னு கூப்பிடுறா, ஒரு தாயா இருந்து நான் சொல்லக்கூடியது சொல்லக்கூடாத விஷயம் இருந்தாலும் அவளோட பேர் கெடு, இனி வரும் காலத்துல அவளோட பேர் கெடக்கூடாது. ஏன்னா பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு திருநங்கை போய் நுழையுது மிகப்பெரிய கஷ்டம்.
போராட்டம் தான்.
அதுல போய் இவ ஒரு போராட்டத்தோட இவ போய் நுழைஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல பேரும் புகழுமா வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல இப்படி ஒரு சூழ்நிலை வயசுக்கு வந்துடுச்சு. ஸோ இனிமேலாம் அவ பேர் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது ஆஹ் அப்படின்றதுக்காக நான் இதை சொல்றேன். அதாவது ஆஹ் என்ன நம்ம செய்யக்கூடாதோ அதை வந்து செஞ்சாச்சு. ஒரு பொண்ணுக்கு வந்து பத்து வருஷம் தொடர்ச்சியா பத்து வருஷம் லவ் பண்ணி ஓடி ஓடி லவ் பண்ணி பார்க்கு பீச்சு நைட்டு வேலை செஞ்சு பெயிண்ட் அடிச்சு பேரண்ட்ஸ் எல்லாம் பகைச்சு அந்த மாதிரி லவ் பண்ணி பத்து வருஷம் உண்மையா லவ் பண்ணி பதினோராவது வருஷம் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்தோன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிற இந்த காலத்துல நம்ம செய்யக்கூடாத நம்மளை நம்பி ஒரு பையன் கிடைச்சானா அவனை பொக்கிஷமா வச்சுக்க கூடிய வயசு கை நழுவ விட்டுட்டேன். இது நீயே வாக்குமூலம் கொடுத்துட்ட, நானே தான் கல்யாணம் பண்ணிக்க சொன்ன ஒரு குழந்தைக்காகன்னு விட்டுட்ட. விட்டு கொடுத்ததாவே இருக்கட்டும், விட்டு கொடுத்து பார், உன் லைஃபும் நல்லா இருக்கும், அந்த பையனோட லைஃபும் நல்லா இருக்கும். உண்மையிலேயே நீ சொன்னது உண்மை, nanjil vijayan கூட நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்ந்தது உண்மைனால் அந்த பையனோட மனசு சாகுற வரைக்குமே குத்திக்கிட்டே இருக்கும். ஒரு திருநங்கைக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோமே, ஒரு திருநங்கையோட வாழ்க்கையை நம்ம வந்து நரகமாக்கிட்டோமே குத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் நீ கொடுக்குற தண்டனை. நீ சொன்னதெல்லாம் உண்மை சொன்னால், அப்படி இல்லையா உன் லைஃபை நீ பாரு, அவன் லைஃபை அவன் பார்க்கட்டும்.